அதான் அவர்கிட்ட 100க்கு அதிபதி, is a centurion. ஆனா அவன் போயிட்டு ஆண்டவரை பார்த்துட்டு அவன் வேண்டிக் கொள்ளுகிறான். ஆண்டவர்கிட்ட போயிட்டு வேண்டிக் கொள்ளுகிறான். ஆண்டவரே ஆண்டவரே, என் வேலைக்காரன் இப்படி இருக்கிறான் என்று வேண்டிக் கொண்டான். அதற்கு இயேசு நான் வந்து வேண்டிக் கொண்டான். அதற்கு இயேசு நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன். அதுதான் ஆண்டவர். நான் வந்து அவர் வருவாரு. கூப்பிட்டீங்களா ஆண்டவரை? உங்க பிரச்சனையில, உங்க குழப்பத்துல கூப்பிட்டீங்களா? உங்க வேலைக்காரர்களுக்காக கூப்பிட்டீங்களா? உங்க சொந்த பந்தங்களுக்காக கூப்பிட்டீங்களா? உங்க பிள்ளைகளுக்காக ஆண்டவரை கூப்பிட்டீங்களா? உங்களுடைய கணவருக்காக உங்களை ஆண்டவரை கூப்பிட்டீங்களா? உங்க பிசினஸ்க்காக ஆண்டவரை கூப்பிட்டீங்களா? உங்களுடைய தேவைகளுக்காக, உங்க ஃபியூச்சருக்காக ஆண்டவரை கூப்பிட்டீங்களா? கூப்பிடுங்க. அந்த செஞ்சுரியனுக்கு இன்னைக்கு எல்லாமே இருக்குது. He knows everything. அவன் கொண்டு போயிட்டு பணத்தை செலவழிச்சு அவனுக்கு ஏதாவது ஒரு சுகத்தை வாங்கி தர முடியும். பட் ஆண்டவர் கப்பர்நகூமுக்கு வந்திருக்கிறான் தெரிஞ்ச உடனே அவன் அங்க போயிட்டு என்ன பண்றான், அவர்கிட்ட போயிட்டு என் வேலைக்காரன் இப்படி இருக்கிறான் ஆண்டவர்னு சொல்லி வேண்டிக் கொண்டான். பிரியமானவர்களே, தயவு செய்து ஆண்டவர்கிட்ட வேண்டிக் கொள்ளுங்க. உங்க தேவைகளுக்காக கண்டிப்பா கர்த்தரிடத்துல வேண்டிக் கொள்ளுங்க. கர்த்தர் அதை பார்த்து கொண்டிருக்கிற தேவனா இருக்கு. ஆனா அங்க பாருங்க, வேண்டிக் கொண்ட போது அதற்கு இயேசு நான் வந்து சுகமாக்குவேன். நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரமல்ல, ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், ஒரு வார்த்தை. இன்னைக்கு நிறைய பேருக்கு இந்த ஒரு வார்த்தை தேவையில்லை. உங்க குடும்பத்துல நிறைய பேருக்கு தேவையில்லை. இன்னைக்கு கண்ணீரும் கவலையும் கஷ்டமும், நிறைய பேருடைய வாழ்க்கையில துன்பமும், ஐயோ நான் ஏன் இப்படி இருக்கிறேன், ஐயோ ஐயோ போமி ஆண்டவரே, நான் இவ்வளோ நமக்கு செல்ஃப் பிட்டி பார்த்துக்கிட்டு, ஐயோ நான் இப்படி இருக்கிறேனே, என் லைஃப் இப்படி ஆயிடுச்சு, நான் என் படிப்பு இப்படி ஆயிடுச்சு, என்னுடைய வேலை இப்படி ஆயிடுச்சு, என்னுடைய பிஸ்னஸ் இப்படி ஆயிடுச்சு என்று நினைக்கும் போது ஆண்டவர்கிட்ட அவர் வந்து கேட்கிறாரு. நூற்றுக்கு அதிபதிங்க, நூற்றுக்கு அதிபதி. ஒருவனை வா என்றால் வருவான், ஒருத்தனை போ என்றால் போவான். இவங்க மத்தியில அவர் கேட்கிறார், ஆண்டவர்கிட்ட வந்து கையை கட்டிக்கிட்டு, நீர் ஒரு வார்த்தை சொல்லும் அப்பா, நீர் ஒரு வார்த்தை சொல்லும் ஆண்டவரே. இந்த ஹம்பிள்னஸ், இந்த தாழ்மை இன்னைக்கு நமக்கு ரொம்ப தேவைப்படுது. குடும்பமா ஆண்டவர்கிட்ட உட்காருங்க, குடும்பமா ஆண்டவர்கிட்ட உட்காருங்க. ஒருத்தர் மேல ஆவி இருக்குதுனாக்கா, ஒருத்தர் மேல அபிஷேகம் ஆண்டவர் போட்டிருக்கிறானாக்கா, அந்த அபிஷேகம் எல்லாரையும் தொடும். In the name of Jesus. எல்லாரையும் தொட்டு ஆண்டவர் எல்லாரையும் தொட வல்லவரை. வீட்டுக்குள்ளே ஒரு சுவிசேஷம் நடக்குங்கங்க. வீட்டுக்குள்ள ஒரு சுவிசேஷம் நடக்கணுங்க. வீட்டுக்குள்ள யார் ஆண்டவரை ஏத்துக்கிட்டு இருக்கிறீங்களோ அந்த சுவிசேஷம் அங்க நடக்கணுங்க. அங்க போயிட்டு நீர் ஒரு வார்த்தை சொல்லும் ஆண்டவரேன்னு கேட்கிறார். அந்த வார்த்தை, ஒரு வார்த்தை சொல்லும். அந்த ஒரு வார்த்தையை இன்னைக்கு நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. நிறைய பேர் ஹாஸ்பிட்டல் இருக்கிறவங்க இன்னைக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு நிறைய கப்பல்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அந்த ஒரு வார்த்தை சொல்லும்ன்றாரு ஆண்டவர். அந்த ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே ஒரு வார்த்தை சொல்லுங்கப்பா.